வீடியோல ரோட்ல சைக்கிள் ஓட்டி வந்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். லாரி ஒன்று எந்த வேகத்துல போகுது பாருங்க. அதோட டயர் ஒன்று கலண்டு அப்படியே பறந்து போக ஆரம்பிச்சது. நல்ல வேளை சைக்கிளை ஓட்டுனவர் அதே இடத்துல அப்படியே அமைதியா நின்னுட்டாரு. லாரி கடந்து போனதுனால கொஞ்சம் நிம்மதியாச்சு. டயர் என்னவோ இன்னும் புகையோட தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல உள்ள இருந்து கரும்புகை வர்றதை ரெண்டு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இது நம்மளை நோக்கி தான் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் தூரத்துல இருந்தவர் ஒரேடியா வேகமா ஓடிட்டாரு. ஆனா பக்கத்துல நின்னவர் அந்த புகை மூட்டத்துக்கு நடுவுல சிக்கிக்கிட்டாரு. கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியாத சம்பவம் தான் இது. எங்க இந்த வீடியோல வீட்டுக்கு வெளியே ஒரு அம்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைச்ச நேரத்துல ஒரு நிமிஷம் கூட ஆகல, மணல் சரிவு மாதிரி எங்க இருந்து தான் இவ்வளவு மணல் வந்ததோ திடுதிப்புன்னு வந்து அந்த இடத்தையே வேற மாதிரி மாத்திடுச்சு. நல்ல வேளை வீட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. வீட்டுக்கு போறதுக்கான பாதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, மொத்தமாவே மூடிடுச்சு. இந்த வீடியோல அணில் வேகமா ஓடி போய் இந்த வேலியை எட்டி தாவறதுக்காக போகும்போது அதோட கால் கரெக்டா அந்த கம்பியில சிக்கிக்கிச்சு. அதனால அது தலைகீழ தொங்குற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்தவர் வேகமா அதோட காலை அந்த கம்பியில இருந்து எடுத்து விட்டுருக்காரு. எங்க இந்த வீடியோல காட்டுல ரோடு போட்டு வச்சிருக்காங்க, ஜீப் எல்லாம் போறதுக்கு வசதியா. அங்க ஒரு ஹைனா நடந்து வரதை பாக்குறோம். இது சிங்கங்கள் வாழக்கூடிய பகுதி. சிங்கம் வாழ்ற இடம் ரெண்டு பக்கமும் புதரா தான் இருக்கும். இந்த காஞ்சி போன புதர் அந்த சிங்கத்தோட நேரத்துக்கு மேட்ச் ஆகுறதுனால சிங்கம் மறைஞ்சிருந்தாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த ஹைனா திருட்டுத்தனமா வந்து ஒளிஞ்சிருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சிங்கங்கள் வேகமா அதை துரத்துறதை தான் பாக்குறோம். இந்த ஹைனா ரொம்ப தந்திரமான விலங்கு. சிங்க குட்டிகளை பார்த்ததுன்னா விடாது, அதை தூக்கிட்டு போறதுக்காக பின்னாடியே சுத்துமா. அடுத்தது இந்த வீடியோல எலி மீன் பிடிக்கிற விஷயத்தை இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியுது. எலிக்கிட்ட இந்த விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. எலிக்கு நீச்சல் தெரியும் அப்படிங்கிற விஷயமே இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியுது. வேகமாக ஓடி போய் ஒரு மீனை கேட்ச் பண்ணி வேகமாக வருது. நல்ல உள் நீச்சல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கும் போல, பயங்கரமான ஆள் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இருக்கிற இறைச்சியெல்லாம் நல்லா கட் பண்ணி மூடி வச்சுட்டு போறாரு. ஆனால் அந்த டாக் பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. மூடி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு அது பாட்டுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் மூடி எடுத்து மூடி வச்சிருது. இதை பார்த்து அந்த குட்டி டாக் அதுவும் அதே வேலையை தான் பார்க்குது. மூடி வச்சுட்டு போனா இது எடுக்காது அப்படின்னு நினைச்சது எவ்வளவு தப்பு கணக்கா மாறிடுச்சு பாருங்க. எங்க இந்த வீடியோல இவர் நீச்சல் குளத்துல நீந்திட்டு இருக்கும்போது வேகமா ஒரு காட்டு பன்றி நீச்சல் குளத்துல தாவி வந்திருக்கு. அது தெரியாம விழுந்துட்டு தான் நினைச்சு இழுத்து கொண்டு வந்து அது மேல தூக்கி விட்டுட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள போனா அது பின்னாடியே வேகமா மறுபடியும் தண்ணிக்குள்ள வந்திருக்கு. இது என்னடா வம்பா போச்சுன்னு மறுபடியும் இழுத்து கரையில தான் கொண்டு விட்டுருக்காரு. ஆனா அது என்னவோ நான் குளிக்க தான் போவேன்னு அடம் பிடிச்சி போயிருக்கு. எங்க இந்த வீடியோல நிறைய மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பாக்குறோம். இதுக்கு நடுவுல ஒரு பெரிய மான் வந்து நின்று இருக்கு. காட்டு மான் பாக்குறதுக்கே மாடு மாதிரி பெரிய கொம்புகளோட இருக்குது. இதை பார்த்ததும் மற்ற மாடுகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. இது வரைக்கும் பாத்திராத உருவமா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தொட்டில் பாலத்துல நடக்க முடியாம நடந்து போயிட்டு இருக்கிற எருதுகளை தான் பாக்குறோம். இதுவும் ஒரு வகையான காட்டு மாடு தான். பனி பிரதேசங்கள்ல மட்டும் வாழக்கூடியது. இந்த பாலத்தை ஒவ்வொரு தடவை தாண்டறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல. கிடுகிடுன்னு ஆடுறதுனால இந்த தொட்டில் பாலத்தை கடக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம ஊர் மாடுகள் தான் கொஞ்சம் கோபக்கார மாடுகளா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மாடு அதை விட பயங்கரமான மாடா இருக்கு. ரோட்ல நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு பிளாக் காரை பார்த்ததும் அந்த கருப்பு கார் மேலே பாஞ்சு அதை ஒரேடியை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாடுக்கு அந்த ஒத்த கொம்புல தான் எவ்வளவு பலம் இருக்கு பாருங்களேன். ஒத்த கொம்பாலே இந்த காரை இவ்வளவு தூரம் தூக்கி இருக்கிறது பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். நின்றுட்டு இருந்த ரெண்டு பேரும் ஓடியே போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது போட்டு பக்கத்துல நெருங்கி வந்திருக்கிற பறவைகளை தான் பாக்குறோம். இது எல்லாமே கடல் பறவைகள். இந்த போட்டை விட்டு தாண்ட மாட்டோம் அப்படின்னு நின்ன இடத்துல நின்னே பறக்குது பாருங்களேன். இந்த போட்ல இருக்கிற ஆட்களோட சேர்ந்து போறதெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம் போல.
அடுத்தது இங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சிங்கத்தோட பலம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. வேகமா ஒரு மான் ஓடி வருது. இது புதருக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருந்த சிங்கம் வேகமா ஓடி வந்து அந்த பெரிய மானை வேட்டையாடுறதை தான் பாக்குறோம். இந்த சிங்கத்தோட உருவத்தை விட மான் தான் ரொம்ப பெருசா இருக்குது. இதுக்கு ரொம்ப திருப்தியான இரை. மான் தப்பிச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல கடைசியில அதுகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியல. சிங்கம் அந்த அளவுக்கு மடக்கிடுச்சு. பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். அடுத்தது இங்கேருந்து வீடியோல பாக்குறது பூனைக்கு தலை சீவி விடுறது தான். மற்ற பூனைகள்லாம் காத்திருந்து லைன்ல நிக்குது பாருங்களேன். எல்லா பூனைக்கும் தலை சீவி விடுறது தான் வேலையே போல. இந்த பூனைக்கும் நல்லா சுகமா இருக்குதுன்னு ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு பூனையை பார்த்ததும் அந்த தெருவில் இருக்கிற நாய்கள் எல்லாம் சண்டைக்கு ரெடி ஆகுறதை தான் பாக்குறோம். பூனை நடுவுல சிக்கிக்கிச்சு. இதை பார்த்தவர் பைக்கை விட்டு கீழே இறங்கி வந்து எல்லா நாய்களையும் விரட்டி விட்டுருக்காரு. சரியான நேரத்துல அந்த பூனையை காப்பாத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். இந்த நாய்களுக்கு எவ்வளவு சேட்டை பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இருக்கிற தேன் கூடுகளெல்லாம் எடுக்கிறதுக்கு பண்ணுற முயற்சியை தான் பார்க்குறோம். மின்சார கம்பியில் இருக்கிறத தூரத்துல இருந்து தட்டி விட்டாச்சு. எங்கே இவர் கையாலே தட்டி விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடி இருக்கிறாரு. இருக்கிற தேன் கூட கலைச்சு விட்டதும் எல்லாரும் எங்கே ஓடுதுன்னு தெரியாம ஒரே ஓட்டமாக ஓடுறாங்க. இவர் கொஞ்சம் வித்தியாசமா அப்படியே அதை பாட்டிலே தூக்கி போட்டு அடைச்சிட்டாராம். பயங்கர பொறுமையான ஆளா இருப்பார் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கரடியும் அதோட குட்டியும் இந்த புலிகிட்ட எதிர்த்து சண்டைக்கு ரெடியா இருக்கிறது தான். புலி கரடியை பார்த்தது வேட்டைக்கு தயாராக இந்த தாய் கரடி ரொம்பவே கோபத்தோட இருக்கும். கோபம் கூடுதலா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் புலி அப்படியே பின்வாங்கி வரதை தான் பாக்குறோம். புலி எப்போதுமே பதுங்கி பாயிர குணம் கொண்டது. நேரடியா சண்டை போடுறதை அது பெரிய அளவுல விரும்புறது இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல மரத்துல உட்கார்ந்து இருக்கிற ஒரு அணில தான் பாக்குறோம். திடீர்னு சிறகு விரிச்சிட்டு பறந்து வந்த ஒரு பருந்து அது வந்து வேகத்தை அணில் எதிர்பார்க்கவே இல்லை. மரத்துக்கு கீழே அப்படியே புகுந்துடுச்சு. இதுக்கு கண்ணுல படாம அப்படியே எப்படியாவது எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான் அப்படின்னு எப்படி அடியில இருந்து எட்டி பாக்குது பாருங்களேன். அடுத்தது இங்க காட்டுல இருக்கிற உராங்குட்டானை தான் பாக்குறோம். இதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காகவே இந்த சின்ன போட்ல ஆத்துல நீந்திட்டு இருக்கிறாங்க. போட் வரதை பார்த்ததும் எப்படி ரெடியா இருக்குது பாருங்க. அதுக்கு தேவையான பழத்தை கையில கொடுக்குறாரு. இதனாலே போட்டை டெய்லி ஆர்வமா எதிர்பார்க்கும் போல. அடுத்ததை இங்க இந்த வீடியோல நரிக்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிற ஒரு காகத்தை தான் பாக்குறோம். ஊருக்குள்ள இந்த நரி கொஞ்சம் வித்தியாசமான உருவம் தான். காகம் எப்படி ரெடியா நிக்குது பாருங்களேன். அதுக்கு முன்னாடி இந்த நிறைய ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்கு. கடைசியில் எப்படி இருந்தாலும் இந்த காகத்துக்கிட்ட ஒரு கொத்து வாங்கிட்டு தான் போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப பெரிய ஈ. குட்டி குட்டி ஈக்களை தான் பார்த்திருப்போம். இது பாக்குறதுக்கு நம்பவே முடியல தான். என்னடா கையளவு இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய உருவமா வளர்ந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல வீட்டு முன்னாடி வந்து நின்று ஒரு கூகரை பார்த்ததோ அதுக்கு விருந்து கொடுக்கறத தான் பாக்குறோம். எப்படி பசியோடு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல இருந்து அதுக்கு இறைச்சி துண்டுகள் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க பாருங்களேன். அதுவே எதிர்பார்க்காத விருந்து தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துக்கரையில ஏதாவது மீன் கிடைக்குமான்னு ரக்கூன் தேடி வந்திருக்கு. ரக்கூனை பார்த்ததும் ஆத்துக்குள்ள இருந்த முதல்ல எப்படி வெளியே எட்டி பாக்குது பாருங்களேன். முதலே பார்த்ததும் அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்க கூடாதுன்னு ஒரே ஓட்டமா ஓடி வந்துடுச்சு. இங்க இந்த வீடியோல சிங்கம் அதோட குட்டிகளோட சேர்ந்து இருக்குது. இதை பார்த்ததும் ஒரு யானை அதை துரத்துது. இந்த சிங்கத்தால ஒரு குட்டியை மட்டும் தான் தூக்க முடிஞ்சது. மத்த ரெண்டு குட்டிகளும் பின்னாடியே ஓடி போகுது பாருங்களேன். இங்க ஆத்துல போட் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த ஆத்துல குளிக்கிறதுக்காக இந்த யானைகள் வந்திருக்கு. எல்லாம் கூட்டமா இருந்தது. யானை குட்டிகளும் கூடவே இருக்கிறதுனால இந்த போட்டையே சேர்த்து துரத்த ஆரம்பிச்சிருக்கு. யானையோட வேகத்துக்கு போட்ல போனவங்களால ஈடு கொடுக்க முடியல. போட்டு ஒரு பக்கம் ஆள் ஒரு பக்கம் அப்படின்னு பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஒற்றை யானையும் உஷாராக தான் இருக்குது, கூட்டத்தோடு இருக்கிற யானைகளும் ரொம்ப உஷாராக தான் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற டாகுக்கு நகை வெட்டலாம் அப்படின்னு கையை பிடிச்சது தான் உண்டு. ஏதோ மயக்கம் வந்த மாதிரி மொத்தமாக மயங்கி கீழே விழுந்துடுச்சு பாருங்களேன். ஆக்டிங் கொடுக்கறதுல பயங்கர ஆளாக இருக்கும் போல, அப்படியே தலைகீழாவே விழுந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப உயரத்தில் இருக்கிற நீச்சல் குளம் தான் இது. திடீர்னு தண்ணி எல்லாம் தத்தளிக்க ஆரம்பிச்சது. தண்ணியை நம்மளை இழுத்து வெளியே கொண்டு போட்டுரும் போல. உடனடியாக மூணு பேரும் உஷாராகி உடனே இடத்த காலி பண்ணி வெளியே வந்து சேர்ந்துட்டாங்க. தண்ணி தத்தளிச்சு ஆடுறதை இப்போதான் பார்க்க முடியுது. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இன்னுமே ஆட்டம் அதிகமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. திடீர்னு ஒரு புயல் காற்று மாதிரி வேகமாக ஒரு காற்று அடிச்சது. அடிச்ச காற்றுக்கு இந்த கூடாரமே மொத்தமாக தூக்கிட்டு போயிடுச்சு பாருங்க. அங்கே ஒரு கூடாரம் இருந்தது அப்படிங்கிறதுக்கான எந்த அடையாளமும் இல்லை. லைட்டும் ஆஃப் ஆனதுனால வெளிச்சமாக இருந்த இடம் அப்படியே இருட்டாயிடுச்சு. எல்லாருக்கும் எங்கே போகிறதுனே தெரியல. இங்கே இந்த வீடியோவில் நல்ல மழை நேரம், ரோட்டு ஓரத்தில் கொடையை பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற சுவர் பாருங்க, அப்படியே மொத்தமாக சரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. நல்ல வழியா ரோட்டுக்கு அந்த பக்கம் போகாம இந்த ஓரமாக நடந்து வந்தோமே அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி தான். இங்க இந்த வீடியோவில் இப்பதான் கதவை பூட்டிட்டு வெளியே வந்தாரு. வெளியே வந்து கார்ல ஏறின அடுத்த செகண்ட் நடந்ததை பாருங்க. நல்ல வேளை இந்த இடத்த விட்டு நகர்ந்தோம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி எப்படி மேல இருந்து விழுந்திருக்கு பாருங்களேன். நல்ல வேளை காரையும் ஒரு அடி நகர்த்தினதுனால காரும் தப்பிச்சது. திரும்பி பார்த்தவர் அப்படியே உறைஞ்சுதான் நின்று இருப்பாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரக் ஒன்று வேகமாக போயிட்டு இருக்கு. பின்னாடி ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த ட்ரக்கு சரிய ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் உடனே உஷாராகி அதுல இருந்து தாவிட்டாங்க. பக்கத்துல இருக்கிற காருக்கும் ஏதோ ஆகல. ஏதோ அட்டைப்பெட்டி விழுற மாதிரி இப்படி பொத்துன்னு விழுந்துடுச்சு பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஷெட்டுக்குள்ளதான் ஒரு ட்ரக் இருக்குது. சுத்தி நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அந்த ட்ரக்கும் ஆட ஆரம்பிச்சது. அந்த இடமுமே மொத்தமா குலுங்க ஆரம்பிச்சது. இதுக்கு மேல இங்க நிக்க முடியாதுன்னு இருந்த எல்லாரும் வேகமா ஓடி போயிட்டாங்க. அந்த இடம் எந்த அளவுக்கு ஆட்டம் காட்டுது பாருங்களேன். திடீர்னு நடுக்கமே வந்துடுச்சு போல. ஒருவேளை நடுக்கம் வந்தா இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி. இதே மாதிரி இங்க குடோன்ல நிறைய பொருட்கள் இருக்கு, நிறைய சாக்கு மூட்டைகள் இருக்கு. இந்த மூட்டைகள் எல்லாம் தொப்பு தொப்புன்னு சரிஞ்சு விழுறதை தான் பாக்குறோம். இதுக்கு நடுவுல வேற ஒருத்தர் நிக்கிறாரு. அவர் நல்ல வழியா நடுவுல இருந்ததுனால எதுலயும் மாட்டாம தப்பிச்சிட்டாரு. இவ்வளவு கனமான மூட்டைகளுக்கு அடியில மாட்டினா அவ்வளவுதான். எந்த அளவுக்கு அந்த இடமே குலுங்கி வருது பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப சாதாரணமா இருக்கிற ஒரு இடத்தை தான் பாக்குறோம். எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனா அடுத்த நிமிஷமே அந்த இடம் வேற மாதிரி ஆயிடுச்சு. எங்க இருந்துதான் இவ்வளவு தண்ணி வந்ததோ. தண்ணியோட சேர்ந்து மணலும் வந்து அந்த இடத்த மொத்தமா மூடிடுச்சு. கட்டடத்துக்கு உள்ள இருந்த எல்லாரும் வேகமா ஓடி வெளியே வந்து சேர்ந்துட்டாங்க. இவ்வளவு நடந்து முடியறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. தண்ணி எந்த அளவுக்கு அந்த இடத்த நிரப்பி இருக்கு பாருங்களேன். புதுசா ஒரு ஆறே அந்த இடத்துல ஓடுற மாதிரி ஆயிடுச்சு.